பெருமைமிகு அடையாளமாகவும் தமிழ் மக்களால் செக்கிழுத்த செம்மல், கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெருமையோடு அழைக்கப்படுகிற பெருந்தகை, இந்த மண்ணின் விடுதலைக்காக மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை ஒரு மனிதன் இழுத்தார் என்பதை யாரும் எண்ணி பார்க்க இயலாது. பிறப்பிலிருந்தே பெரும் செல்வந்தராக பிறந்தவர், வளர்ந்தவர், வாழ்ந்தவர், சிறந்த கல்வியாளர். எல்லா தன் செல்வங்களையும் இந்த மண்ணின் விடுதலைக்காக, உரிமைக்காக, மான தமிழ் மக்களின் மானம் காப்பதற்காக விற்று, மானம் காப்பதற்காகவே கப்பலை ஓட்டிய ஒரு மானமிகு தமிழர். நாங்கள் இன்று எடுத்து வைக்கிற தமிழ் தேசிய அரசியலின் முன்னவர். அன்றே தமிழ் நேசன், தமிழ் நேசன் என்ற இதழை நடத்தி அன்றைக்கே தமிழ் தேசம் என்பதை அடையாளப்படுத்திய பெருந்தமிழர், போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய தியாகமிகு பாட்டனார் வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு எல்லாம் இன்று மறக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வருகிற சூழல். ஒவ்வொருவரும் வழி வழியே அவர், அவருக்கு பிறகு அவர், அவருக்கு பிறகு அவர் மகன், அவருக்கு பிறகு பேரன் என்று இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவிகளை அனுபவித்து வருகிற காலச்சூழலில் இவ்வளவு ஈகம் செய்தவுடைய ஒரு தியாக மறவனினுடைய பிள்ளைகள் எந்த பொறுப்பிலும் இல்லை, எந்த அடையாளமும் இல்லை எங்களுடைய பாட்டனாருக்கு. ஆனால் வழி வழியே நாங்கள் பெருமை அடைகிறோம். எந்த மண்ணின் உரிமை, நிலம், வளம் களவு போய்விடக்கூடாது, பறிபோய்விடக்கூடாது என்பதற்காக, இந்த நிலத்தில் மக்கள் மானத்தோடும் சுதந்திரத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்தாரோ அந்த பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறதை உணர்ந்து களத்திலே நிற்கிறோம். எங்களுடைய வீரமிகு இந்த தியாகமிகு பாட்டனாருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வரலாறுலாம் மறைக்கப்படுதுன்னு ஏற்கனவே ஆளுநர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நீங்களும் அதே இதை அப்படிதான் தொடர்ந்து மறைக்கப்பட்டு இருக்கு.
அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இது வந்து திராவிட கட்சி ஆட்சிகள் வந்து திராவிடம் என்பதை தமிழருடைய அடையாளங்களை மறக்கடிக்க மறைக்க கொண்டு வரப்பட்ட ஒன்று. இப்ப உதாரணமாக எங்களுடைய வீரப்பெரும் பாட்டனார் அருள்மொழி சோழன் கட்டிய பெருவுடையார் கோயிலை திராவிட கட்டிடக்கலை என்று சொல்வார். 2600 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழ் மக்களினுடைய நாகரிகத்தை தோண்டி எடுத்தால் கீழடியிலே அது திராவிட நாகரிகம் என்பார். அவர்கள் இந்திய நாகரிகம் என்பார். தமிழருடைய நாகரிகத்தை வாழ்வியலை தமிழர் நாகரிகம் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு வாய் வராது. பெரியாருக்கு பின்பிருந்துதான் எங்களுக்கு பெருமை, அடையாளம் எல்லாம். பெண்ணிய உரிமையா, மானமா, எல்லாம், கல்வியா, எல்லாமே அவருக்கு பிறகுதான் என்றுதான் கற்பிப்பார்கள். எங்கள் முன்னவர்கள் எதையுமே செய்யவில்லை என்பது போல மறைப்பார். வல்லபாய் பட்டேலை தூக்கி பிடித்தவர்கள் ஆளுநர் RN ரவியின் கூட்டத்தினர், அதை அனுமதித்தவர்கள் திராவிட கூட்டத்தினர். இவ்வளவு ஈகம் செய்த எங்க பாட்டனாரை மறைத்து வல்லபாய் பட்டேலை தூக்கி கொண்டாடுவார்கள். பீரங்கி குண்டுகளை எதிர்த்து, துப்பாக்கியின் தோட்டாக்களை எதிர்த்து, வாளையும் வேலையும் ஏந்து வீரவேல் வெற்றிவேல் என்று முழக்கமிட்டு போரிலே பாய்ந்து மாய்ந்த எங்களுடைய முன்னவர்கள் பூலித்தேவன், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், பெரும்பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள், வீரப்பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார், பெரும்பிடுகு சுவரன் மாறன் என்கிற முத்தரையர், இந்த எண்ணற்ற பண்டார வன்னியன் என்ற பெருமக்கள், தமிழின முன்னோர்கள் ஏராளம், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவன் என்று பல வீர மறவர்கள். இவர்கள் எல்லாவற்றையும் மறைத்து வீரம் என்றாலே எங்களுக்கு வரலாற்றில் மராட்டிய மன்னன் சிவாஜி தான். எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் பிறந்து இறந்து 85 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மணிக்கர்ணைங்கிற பெண்ணை பிறக்கிறாள். இளம் வயதில் திருமணம் முடித்து போனதால் அவர் லக்ஷ்மி பாய் என்று அழைக்கப்படுகிறாள். கணவன் இறந்ததால் சான்சி ராணி அந்த நாட்டுக்கு, அந்த பகுதிக்கு அவள் அரசியானதால் சான்சி ராணி என்று அழைக்கிறார். அவருக்கு வாரிசு கிடையாது, அதனால் இவள் விலையை மன்னரா அரசியா ஆகிறார். ஆனால் இன்றும் வரலாற்றில் எங்களை படிக்க வைப்பது தென்னாட்டின் சான்சி ராணி என்றுதான் எங்கள் பாட்டியை அழைக்க வைக்கிறார், படிக்க வைக்கிறார். இது எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை! சான்சி ராணியை நீங்கள் வடநாட்டின் வேலுநாச்சியார் என்றுதான் கற்பித்திருக்கணும். அப்ப வல்லபாய் பட்டேல் அவர் செய்த ஈகத்தில் எந்த அளவில் எங்கள் பாட்டனாருடைய தியாகம் குறைஞ்சு போனதுன்னு சொல்லு. அவர் செய்த தியாகத்திற்கு இணையாக இந்திய பெருநிலத்தில் எவனாவது செஞ்சிருக்கானான்னு சொல்லு. ஆனால் அவருக்கு என்ன பெருமையும் பேரும் இருக்குதுன்னு பாருங்க, ஒன்றும் கிடையாது. அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க வந்து அங்கிருந்து வருவாங்க. அப்ப பிரணாப் முகர்ஜி இருக்கும்போது இங்க வந்து ஒரு அர்ஜுனான்னு கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேங்கிறாரு. அவரே சொல்றாரு, கப்பல் படையின் முன்னோடி அரசேந்திர சோழன். ஏன் அவன் பேரை வைக்கல?
இந்த நாட்டு விடுதலைக்காக கப்பல் ஓட்டிய என் பாட்டன் தியாகமிகு பாட்டனார் வ உ சி பேரை ஏன் வைக்கல, அர்ஜுனான்னு ஏன் வைக்கிற? ஒரு ஏவுகணைக்கு வேணா வை, அவர் வில்லுல சிறந்தவராக இருந்தார், ஏவுகணைக்கு அர்ஜுனான்னு ஒரு ஏவுகணை வச்சுட்டு போ. கப்பலுக்கு முன்னோடி என் பாட்டன் தானே, அரசேந்திரன் தானே. கப்பலை ஓட்டி இந்த நாட்டின் விடுதலைக்கு சுதேசி கப்பலை ஓட்டியவன் என் பாட்டன் வ உ சி தானே, அவன் பேரை வைக்கணும்ல. அப்ப நீ தானே மறைக்கிற, நீ மறைக்கிற, இவன் அதை ஏற்கிறான். நான் பேசுறது அன்னைக்கு பேசியிருக்க வேண்டியது யாரு? அதிகாரத்தில் இருந்தது யாரு? இந்த திராவிட கோஷ்டிகள் தானே. நீ பேசியிருக்கணும் இல்லையோ? வச்சா வ உ சி பேரவை இல்ல அரசேந்திரன் பேரவையா? அந்த விழாவிலே பேசுறார், இந்தியா இந்த நிலத்தின் வந்து கப்பல் படையின் முன்னோடி அரசேந்திர சோழன் தான் இந்த பிரணாப் முகர்ஜி அன்றைய குடியரசுத் தலைவர் பேசியது இருக்கு. அது அப்ப நாங்க எப்படி மறைக்கப்படுறோம் பாருங்க.
பாராளுமன்றத்துல வ.உ.சி. சிதம்பரம் சிலை அல்லது திருவுருவப் படம் வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை
திருவுருவ படமா? இங்கெல்லாம் படம் தான் வச்சிருக்கீங்களா, சிலை வச்சிருக்கீங்களா?
கோரிக்கை வந்து.
இங்க என்ன வச்சிருக்கீங்க? அப்புறம் இந்திரா காந்தியிலிருந்து ராஜீவ் காந்தியிலிருந்து நேருல இருந்து சுபாஷ் சந்திர போஸ்ல எல்லாரையும் கொண்டாந்துருக்கோம்ல. இப்ப நாங்க கேட்கிறோம், அம்பேத்கரை தமிழ் முதன் முதலா சிலை எங்க வச்சோம் தெரியுமில்ல? தமிழ்நாட்டுல தான் அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இல்லாத இடம் இருக்கா? அம்பேத்கருக்கு முன்னவர்களா இல்லையா எங்க பாட்டனார் அயோத்திதாசரும் எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அவருக்கு இணையான சிந்தனையாளர்கள். அவருக்கு முன்பு ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, வீழ்த்தப்பட்ட இன மக்களின் உரிமைக்கு, அவர்கள் மேலெழுச்சிக்கு, மேம்பாட்டிற்கு சிந்திச்சு செயலாற்றியவர்களா இல்லையா? ஏதாவது ஒரு மாநிலத்தில் எங்க தாத்தாக்கள் இந்த நிலத்திலே நீங்க மறைச்சிட்டீங்க, அது வேற, எங்கேயாவது வச்சிருக்கீல்ல? சுபாஷ் சந்திர போஸை இந்த தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியவன் யாரு? எங்க தாத்தா தெய்வ திருமகன் தானே. சொல்லுங்க, சுபாஷ் சந்திர போஸ்ன்னு ஒருத்தரை யாரால தெரியும்? அன்னைக்கு வேல்வேல் வெற்றி வேல்னு சுபாஷ் கொண்டு வந்த இந்திய தேசிய ராணுவத்தில் பாய்ந்தவன்லாம் யாரு? நாங்க தானே. எங்க தாத்தாவுக்கு ஒரு படம் இருக்கா, ஒரு சிலை இருக்கா? மேற்கு வங்கத்திலே அது இருக்கா? ஆனா சுபாஷ்னு பேர் தாங்காத ஒரு தமிழ் பிள்ளை இருக்காண்ணா? சிலை இல்லாத இடம் இருக்கா? படம் இல்லாத வீடு இருக்கா? அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப எல்லாமே இந்த பேரன்பு, பெருந்தன்மை, ஜனநாயகம், நாட்டுப்பற்றெல்லாம் தமிழர்களுக்கு தான். இது எதுவும் கிடையாது. நீ போட்டோ வச்சு என்ன பண்ண போற? நீ போட்டோ நீ வைக்காம போ. ஒரு காலத்துல இவன் பேரன் ஆட்சி வராமலா போயிடும், ஒரு நடக்கும் தானே. என் பாட்டிக்கு சிவகங்கை விட்டு நீ எங்கேயும் சிலை வைக்கல, வேலுநாச்சியாருக்கு அந்த அரண்மனை வாசல மரப்பாச்சி தண்டி ஒரு பொம்மை இருக்கு சிலை, அதுவும் அரசு வைக்கல, அங்கே எங்க ராணியே வச்சது. உங்களுக்கு விளங்குது. சென்னை விண்ணூர்தி நிலையத்திலிருந்து வெளியில வரும்போது மிகப்பெரிய சிலையை வச்சு வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியாரினுடைய பூமி உங்களை வரவேற்குதுன்னு நான் வைக்கல, நீ பார்த்துக்கிட்டே இருங்க, இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
சார், எடப்பாடி பழனிசாமி வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு விஷக்காளான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பா மகனை புகழ்றதும் மகன் அப்பாவை புகழ்றதும்.
அப்படின்னு நேத்து ஒரு விவசாயிகள் கூட்டத்துல.
சரி, ஒருத்தரை ஒருத்தர் அவங்க பாராட்டிக்கிட்டு, இப்ப நீங்களே பாருங்க, நாட்டின் முதல்வர் நான் போற இடங்கள்லாம் சூப்பர் சூப்பர் என்று சொல்கிறார்கள், திராவிட மாடல் ஆட்சி சூப்பர் என்று சொல்கிறார்கள். எங்கூடவும் ஒரு தடவை வாங்க, நானும் ஆய்வுக்கு போறேன். இந்த மனுக்களை கொடுத்து கவலையோடும் கண்ணீரோடும் கதறதை ஒரு தடவை கேளுங்கள். அதையும் கேளுங்களே. ஆட்சியாளர் வந்து தன் ஆட்சி சிறப்பா இருக்குன்னு சொன்னாருன்னா அது கொடுமையா இருக்குன்னு அர்த்தம். மக்கள் சொல்லணும். நாடும் மக்களும் ஏடும் போற்றணும். ஏடு போற்றும் வாடகை வாய்கள் பேசும். ஏன்னா நீங்களே எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க, பேசும். மக்கள் உங்களை, அவங்க ஊடகம் போற்றுது, மக்கள் தூற்றுகிறார்கள். நீங்க காசு கொடுத்து கொண்டு வந்து தட்டுல பூக்களை வைத்து இரு ஓரமும் மக்களை நிறுத்தி வச்சு அவங்களா வராங்களா? இந்த தலைவனின் ஆட்சி ஆகச் சிறப்பா இருக்குன்னு மக்கள் உங்களை பார்க்க வராங்களா? வர வைக்கிறீங்களா? அந்த இதுல சொல்லியிருப்பாரு.
அதிமுகவுடன் தவெக கூட்டணிங்கிறது சரியான தவறான தகவல் விஜய் சொல்றாரு, சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் சொல்றது?
அதிமுகவுடன் தவெக கூட்டணி என்பது தவறான தகவல் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
யார் சொல்லு?
விஜய் இப்ப சொல்லியிருக்காரு.
மத்த இதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. நான் என்ன செய்யறேன்னு கேளுங்க.
சார், இன்னொரு
நாங்க தனிச்சு போட்டிடுறோம், அதுக்கு வேலை நடக்குது. 26ல நாங்க 234 தொகுதியும் தனிச்சு போட்டிடுவோம். அதுல 117 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், 117 ஆண்களுக்கு, 100 இளைஞர்களுக்கு, இளம் பெண்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறோம். நீங்க பாருங்க. அதை நீங்க என்னட்ட கேட்கணும், என்ன செய்யறீங்க? அவர் அவரோட போறாரு, இவர் இவரோட போறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தான் கரகாட்டத்துல வரல, இப்ப யார் வச்சிருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்க தயாரா இல்லை.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணியை பலப்படுத்துவோம், இன்னும் பல கட்சிகள் எங்கள்கிட்ட வர இருக்காங்க, அது நீங்களும் சேர.
அது ஒரு நம்பிக்கை தானே. நான் தான் இப்பதான் சொல்றேன் தனிச்சு போட்டிடுன்னு, நீங்க கூட்டணிக்கு போறீங்களான்னு. தம்பி, கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம்ங்கிற கோட்பாடை கொண்டவன் நான். அடுத்தவர் தோள் மேலே ஏறி நின்று நான் உயர்ந்தவன் என்று காட்டுவதை விட, பாருங்க தம்பி, தனியா நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது என்ற கோட்பாட்டை கொண்டவன் நான். என் கால்களை நம்பிதான் என் பயணங்கள் தொடங்கப்பட்டது, தொடர்கிறது. அடுத்தவர் கால்களை நம்பி என் லட்சிய பயணத்தை தொடர முடியாது, தொடங்கவும் முடியாது. ஏன்னா நான் திருப்பூர் போகணும்னா அவர் திருப்பதி போயிட்டாருன்னா சிக்கலாயிரும். விளங்குதா? அதனால எங்கள் கால்களை நம்பிதான் எங்கள் லட்சிய பயணம் அது தொடங்கியிருக்கு, தொடருது, தொடரும், அவ்வளவுதான். வேற
தோட்டத்தை சுமக்க வேணாம் சார், கை கொடுப்பீங்களா? தோட்டை சுமக்க வேணாம். நீங்க அவர் கை கொடுப்பீங்க ஒத்த கருத்துடைய.
கையும் தான் இவர் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன கொடுக்குறேன். கை கொடுக்கறது ஒரு அது ஒரு நாகரிக அடையாளம், அது ஒன்றும் இல்லை.
சார், இன்னொரு ரைடு வந்தா பிஜேபியோட அதிமுக சேர்ந்து
அவருக்கு ரைடு வருது, உங்களுக்கு ஏன் ரைடே வரல? தம்பி கேள்வியை கேட்டு அங்கிட்டு திரும்பிட்டீங்கன்னா இப்படி. அவருக்கு ரைடு வந்தா உங்களுக்கு ரைடு ஏன் வரல? இந்தியாவுல பிஜேபி அல்லாத மாநில முதல்வர்கள், குறிப்பா சந்திரசேகர் அவர்கள் அவர் மகளுக்கு, நீங்க ஜார்க்கண்ட்ல அந்த முதல்வருக்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவருக்கே, எல்லாருக்கும் ரைடு வந்தது, ஏன் இவங்க வீட்டுக்கு மட்டும் வரல? அப்படின்னா கரபடியாத கையா, புனிதமா, தூய்மையா அப்படி இருக்காங்களா? அப்படி இருக்காங்களா தம்பி? அப்படி இருக்காங்களா? உங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்கு, அதனால சும்மா வந்து நீங்க அங்க போனா நீங்க உங்களுக்கு ரைடு போட்டா ஏன்னா உங்களுக்கு வராது, வராது. நீங்க ஏன்னா கப்பம் சரியா கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதானே?
திமுகவும் பிஜேபியும் மறைமுக கூட்டணி இருக்குன்றீங்களா?
மறைமுகம் மறைமுகம்னு சொல்லிட்டு கள்ள உறவுகள், ரொம்ப நல்ல உறவு, நேரடி கூட்டணி. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க எதிர்க்கிறீல்ல, பாரதிய ஜனதா ஆளுகிற மாநில முதல்வர்களை பிரதமர் அவர் எளிதா சந்திக்கிறாரா? எந்த மாநிலம் பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சரை பிரதமர் சந்திச்சிருக்காரா? இல்ல. உடனே உடனே காலையில மகனை சந்திக்கிறார், மாலையில அவரை சந்திக்கிறார், மாலையில அப்பாவை சந்திக்கிறார், காலையில மகனை சந்திக்கிறார். ஏதோ போறீங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி மாதிரி போய் போய் சந்திச்சுட்டு வரீங்களே, அது மறைமுகமா நேரடியா? அப்புறம்
சட்டம் ஒழுங்கு
முதல்வர் பேசினாரா இல்லையா? ஐயா கருணாநிதி அவர்களுடைய காசு வெளியீட்டு விழாவில், அந்த காசு நாணய வெளியீட்டு விழாவில் நீங்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வெளியிட்டீங்க கூட்டணியில் இருக்கும்போது, ஆனா பாரதிய ஜனதா வரல, கூட்டணியில் இருக்கும்போதே வரல. நாங்க கூட்டணியில இல்ல, ஆனால் எங்களுக்காக ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடுறாங்க, அந்த அரசே வெளியிடுது எங்க அப்பாவுக்கு காசு அப்படின்னு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க, கூட்டணி வைத்திருந்தும் வரல பிஜேபி, கூட்டணி வைக்காமலே வருது திமுகவுக்கு. இப்ப யாரு ரொம்ப நெருக்கமான கூட்டணிங்கிறது நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நெருக்கமான உறவு யாருன்னு புரிஞ்சுக்கணும்.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு தமிழ்நாட்டுல?
நீங்க இப்படி கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்குது. நீங்க இதையெல்லாம் போடுவீங்க, என் பாட்டனை பத்தி நான் பேசுறத போட மாட்டீங்க. ஏன்னா அவருக்கு டிஆர்பி ரேட் இல்லைன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு யாராவது நடிகரை பத்தி நடிகை பத்தி பேசணும், விட்டுருங்க. ஆகப்பெரிய தியாக பெரும் பாட்டன், என் பாட்டனை பத்தி நான் சொன்ன செய்தியை தயவு செய்து போடுங்க.